அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வாய் மூடி வருவதை ஏற்பது மற்றும் பங்குதாரரிடம் இணக்கம் ஆச்சரியம் அற்புதம் தரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். வாய் மூடி வருவதை ஏற்பது மற்றும் பங்குதாரரிடம் இணக்கம் ஆச்சரியம் அற்புதம் தரும். ஆக இணக்கமாக இருக்கிறப்ப தான் ஆச்சரியம் அற்புதம் வரும். ஸோ இல்லாட்டி பிரச்சனை, வாய் வழியாகவும் ஏதாவது பேசி கெடுத்துருவீங்க. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சந்திரன் அன்பு பாசமான ஆள், வளர்பிறை தேய்பிறைன்னு ஒரு நிலையான மைண்ட் இருக்காது. ஏன்னா மனசுக்காரகன், மனசு நிலையாக இருக்காது, இப்படியும் அப்படியும் ஓடிக்கொண்டு இருக்குமே. அது மாத்திரமல்ல, இரண்டாம் இடத்ததிபதியான சூரியன் எட்டாம் இடத்துல போய் மறைகிறார். இரண்டாம் இடத்ததிபதினா அப்போ பேச்சு வாக்கில் கவனம் வேண்டும். அவன் எட்டில் போகிறப்ப திடுக்குன்னு ஏதாவது சொல்லி இது பண்ணிடுவீங்க. அதனால் வாயை மூடிக்கணும் பேசாமல். அப்போ தான் மரியாதை காப்பாற்றப்படும். அப்படியே அன்பு பாசத்தில் அப்படியே வழிஞ்சி அப்படியே என்ன உருகி அப்படியே பாச மழையை புளியிறேன்னு சொல்லி ஏதாவது ஒன்னடக்கு ஒன்றும் பண்ணிடக்கூடாது. நான் திட்டுற மாதிரி ஒரு ஃபோர்ஸாக சொல்கிறேன்னு நினைக்க வேணாம், மனசில் ஃபீல் பண்ணுறதுக்காக. ஏன்னா அவன் எட்டாம் இடத்துல போய் உட்கார்றப்ப பெரிய அளவுக்கு தன விரயங்களை பேரை கெடுத்துக்கிற மாதிரி அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு நிற்பீங்க. ச்சே, நம்ம எப்படி ஏமாற்றிட்டாங்க, எப்படி நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு இருப்பீங்க. அதனால தான் வாய் மூடி வருவதை ஏற்பதுங்கிறது ரொம்ப முக்கியம். வர்றதை ஏற்றுக்கிறதுக்கு மனநிலைக்கு வேணும்னா ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணியே ஆகணும். ஏன்னா உங்களுக்கு ஆறு ஏழு எட்டு பாவகங்கள் கொஞ்சம் சுமாரான பாவகங்கள். ஆறு எட்டு ரெண்டுமே கொஞ்சம் மறைவு ஸ்தானங்கள்ங்கிறது. அண்டு ஏழு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் மற்றவங்க சூழல் அந்த இதெல்லாம் வேற இருக்குது. ஆனால் யோகாதிபதி வலுக்கிறாருங்க. இப்போ ஆறாம் இடத்ததிபதியான குரு பகவானும் அங்கே பத்தில் இருக்கார். அதனால் அந்த ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது வந்து கடைசி இதில் ஒரு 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 பத் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அந்த ஒன்பதாம் இடமும் வலுக்கும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேச்சில் கவனத்தை வச்சுக்கிட்டு அது எப்படி கிடைக்கும்? ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அந்த விழிப்புணர்வோடு செயல்பட முடியும். மனசு பேசுகிற மனசு தோன்றதெல்லாம் பேசுகிற மாதிரிலாம் இருக்காது. உங்களுக்கு அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே உச்சமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்ததிபதி ஏழில் உச்சமாக இருக்கிறப்ப ஐந்து பத்து குடையவன். மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவு லாபங்கள் நன்மைகள் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். காரிய வெற்றியை கொடுக்க அந்த ஆறாம் இடத்ததிபதியான குரு பகவானும் உங்களுக்கு ஒன்பதில் உட்கார்ந்துருக்கார். சூப்பராக இருக்கு. ஒன்பதாம் இடம்ங்கிறது கோச்சார ரீதியாக நல்லது. கண்டிப்பாக உங்கள் செயல்பாடுகளில் புகழ் நிச்சயம் கிடைக்கும். ஸோ அதை அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த ஒன்பது பத்து இந்த பாவகங்கள் வந்து வலுக்கிறது. இப்போ ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கிறப்ப இந்த காரிய வெற்றி ஒன்பதில் இருக்கிறார் அப்படின்ட்டுருக்கேன், அது ஸ்லிப்பாகி வர்றது. ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கார். அதனால் அந்த நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றியும் கிடைக்கும், புகழ் மரியாதையும் கிடைக்கும். ஆறு வந்து வெற்றியை குறிக்கும், ஒன்பதாம் இடம் புகழ் மரியாதை. அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அந்த குரு பகவான் அப்படி வெற்றியை கொடுப்பார். அந்தஸ்து மரியாதை உயரும். எப்போ? வாயை மூடிக்கிறப்ப. அந்த யோகாதிபதி வலுக்கிறதால தான். இல்லாட்டி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பதவியை பறிக்கும்பாங்க, வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள் சிக்கல்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். புத்தியை வச்சு ரொம்ப தீவிரமாக ஆ ஊன்னு பண்ணுறது வேண்டாம். அது கொஞ்சம் கிடைக்கும். இப்போ ஐந்தாம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறப்ப, ஐந்து பத்து கூடையும் உச்சமாக இருக்கிறப்ப நல்லது நடக்கும். பட் என்ன தான் நீங்கள் பெரிய திறமைசாலி, அறிவாளி, அப்படி ஒரு வித்தைக்காரன் அப்படின்னாலும் அது எல்லாமே லிமிட்டெட் தான். அவன் அருள் இருந்தால் அமர்க்கலமாக வேறு லெவல் உங்களுக்கு ஆச்சரியம் அற்புதத்தை பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். இந்த செவ்வாயோட சுக்கிரன் நினைவது கொஞ்சம் உங்களுக்கு சுமாரான அமைப்பு. எதிர்பாலினர் வகையில் கவனம். ஏன்னா அவங்க பாதகாதிபதியாகவும் வரார். அண்டு மூணு பன்னெண்டு கூடைய அந்த புதனும் ஏழில் இருக்கார். அப்போ அந்த ஆரம்பத்தில் பிறர் சூழல் வழியாக ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழு ஐந்தெல்லாம் லிங்க் ஆகிறப்ப மனசில் சபலம் பிரச்சனைகள் வரும்.
எதிர்பாலினர் வரை வகையில் கண்டங்கள் சிக்கல்களை நீங்களே உருவாக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஐயோ நான் இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கல, கேஷுவலாக விளையாட்டாக ஒரு இது பண்ணேன் பேசினேன், அப்போ சிக்கலை உருவாக்குற மாதிரி வரும். அதில் ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அண்டு புதனும் பார்த்தீங்கன்னாக்கா இருபது ரெண்டே அன்று எட்டாம் இடம் போகிறார். அது கொஞ்சம் ஓரளவு நல்லது. நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் எதுவும் செய்யாமல் கொஞ்சம் பயந்துட்டு ஆஃப் ஆவீங்க. அது கொஞ்சம் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அவனே பன்னிர பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வர்றதால. அந்த புதன் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு வரைக்கும் தான் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் ஒன்பதாம் இடம் நீச்ச வீடு, புதன் அங்கே போய் நீச்சம் ஆயிடுறார். அப்போ கான்ஃபிடென்ட் இல்லாத மாதிரி ஒரு வீக்காக ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் வரும். செலவுக்கு என்ன பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதி இல்லையே, ஒரு பயம் வர்ற மாதிரிலாம் வரும். யோகத்தை கொடுக்குறப்பயே இந்த புதன் இப்படியும் பண்ணுவார். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் க பதினாறு மூணு வரைக்குமே உச்சமாக இருக்கிறான்னு சொல்லிட்டேன் பாருங்க. கடைசி நாலு நாள் தான் எட்டாம் இடத்துல போய் மறைவார். அப்போ தான் டேஞ்சர். இருந்தாலும் இந்த புதன் இந்த லாபங்கள் அதிர்ஷ்டங்கள் நன்மைகளும் வரும். ஒரு தைரியம் இல்லாத தன்மை, ஏன்னா அதிர்ஷ்டத்துக்கு ஒரு இதாக வர்றதால ஒரு ஃபீல் இருக்கும். அதை நீங்கள் உணர்றப்ப தெரியும். அந்த புதன் வந்து நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப தைரியம் இருக்காது. ஏன்னா மூன்றாம் இடத்ததிபதி பன்னெண்டில் இருக்கிறப்ப சரியாக தூக்கம் வராது. ஒரு அதாவது தூக்கங்க, கஷ்டம் துன்பம் பிரச்சனைகள் வந்தால் தான் தூக்கம் வராமல் இருக்கும்னு இல்லை, ஒரு நல்லது நடந்தால் கூட தூக்கம் வராமல் இருக்கும். அது மாதிரி ப்ரெஷரும் அப்படி தான். ஒரு நல்ல ஹார்ட் அட்டாக் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு கெட்ட விஷயங்கள் இது நடந்தால் தான் தடாத ஹார்ட் அட்டாக் வந்து சிக்கலாகும்னு இல்லை. ஒரு பெரிய நல்ல விஷயங்கள், ஆச்சரியமான விஷயங்கள், அவங்க தகுதிக்கு மீறிய விஷயங்கள் நடக்கிறப்ப கூட இந்த ப்ரெஷர் வந்துடும். ஓவராக ஹார்ட் அட்டாக்கு டென்ஷன் இதாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை போல தான் உங்களுக்கு நடக்கும். இந்த ஐந்து பத்து கூடையவன் உண்மையிலேயே இந்த மாதம் உச்சமாக இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் இப்படியும் அப்படியும் உள்ள ஆள், தேய்பிறை வளர்பிறை போல் நீங்கள் பிறந்தது தேய்பிறையா வளர்பிறையா அதை பொறுத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். அண்டு சந்திரனும் டெய்லியே மா வெவ்வேறு நட்சத்திரத்தில், அதாவது தினந்தோறும் மாறிக்கிட்டு இருக்கார். ஸோ இரண்டு நாளுக்கு ஒரு வாட்டி ஒரு வீடுக்கு வேறு போகிறார். அதனால் உங்கள் மனநிலை அப்படி இப்படி இருக்கும். அதனால தான் சரண்டர் ஆகிக்கணும். ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அவர் பார்த்துக்குவார். இந்த சூழலுக்கு என்ன தேவையோ நான் அதை செய்ய போகிறேன் அப்படின்னு செய்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. ஏழு எட்டு ஒன்பதாம் பாவங்கள் நல்ல வலுக்குது. மற்றவங்க அந்த பங்குதாரர்கிட்ட ஒரு இணக்கம் தேவைன்னு சொன்னதே இந்த எட்டாம் இடம் வலுக்கிறதால தான். மற்றவங்க சூழல் ஆஸ் வெல் அஸ் பங்குதாரர்கள் அவங்கள்ட்டெல்லாம் வந்து ஒரு இணக்கமாக பண்ணுறப்ப தான் அது ஆச்சரியம் அற்புதம் கண்டிப்பாக வரும். அதுக்கு தானாக கிடைக்கும். நீங்கள் ஒன்றும் பெரிய ஆசைப்பட்டு அது இது செய்வேணாம். நம்ம பங்குதாரர்கிட்ட முறை ஒரு மு முரண்படு முரண்படுற மாதிரி செயல்பாடுகள் வச்சுக்க வேண்டாம். ஓவராக பேச வேணாம், அளவோடு பேசி என்ன தேவையோ அதை பேசிக்குவோங்கிறப்பயே ஆச்சரியம் அற்புதம் கண்டிப்பாக வருங்க. அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே எட்டாம் இடத்துல தான் இருக்கார். வாயை முடிக்கணும். ப கடைசி ஒரு அஞ்சு நாள்லாம் லைட்டாக வாயை திறந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் எட்டுலேருந்து ஒன்பதுக்கு போயிடுவார். இருந்தாலும் காரகோ பாவனாஸ்தின்னு பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகள், அதிகாரிகள் அவங்க வழியெல்லாம் உங்களை அறியாமல் ஏதாவது பேசி பிரச்சனையை உருவாக்குவீங்க. அது அங்கேயும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அது சூரியன் வந்து உச்ச வீட்டை நோக்கி போகிறதால மேலே உள்ளவங்கெல்லாம் ஒரு ஃபயராக தான் இருப்பாங்க. இவன் என்னை மதிக்கிறானா, ஏன்னா மேலே உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு மரியாதை ரொம்ப பிடிக்கும். நம்ம சொல்கிறத கேட்குறானா மதிக்கிறானான்னு பார்ப்பாங்க. ஸோ பதினஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கங்க. பட்டு பதினஞ்சு மூணு வரைக்குமே கொஞ்சம் வாய் முடிக்கணும், திறக்கக்கூடாது, கெட்ட பேர் வந்துடும், தேவையில்லாத சிக்கல் வரும். அந்த குரு பகவானும் தொழில் வேலை ரீதியாக மாற்றத்தை நெகட்டிவாக கொடுக்குற மாதிரி ஆயிடுவார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்ட் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஒரு செவ்வாய், ஒரு நிழல் செவ்வாய் போன்று தான் அவர். அதனால் உங்கள் முயற்சிகளில் ஒரு குழம்பிக்கிட்டே இது என்ன நடக்கும்னு தெரியாது, அது கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் ஆச்சரியமான ஒரு அதிர்ஷ்டமான நன்மைகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். உண்மையிலே இந்த மாதம் கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு மற்றவங்க சூழலை அரவணைச்சு போகிறப்ப அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பிடிச்சிக்கங்க. அப்போ தான் மிகப்பெரிய ஆச்சரியங்களை பார்க்க முடியும். இல்லாட்டி உங்கள் லெவலுக்கு உங்கள் திறமைக்கு வெற்றிகள் அடைவீங்க. மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பிடிச்சிக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து இந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் இந்த மனசு சமநிலையில் இருக்கும். இந்த மனிதத்தன்மையிலிருந்து அடுத்த லெவலுக்கு போவீங்க. பெரிய அளவுக்கு கோள்கள் கெடுதல் பண்ண முடியாது. முன்னமே உங்களுக்கு உணர்த்திரும், அழகாக டீல் பண்ண முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.